பூஜை அறையில தப்பி தவறி கூட இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செஞ்சிடவே கூடாது.
இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து வீடு ஃபுல்லும் ரொப்பிடுவாங்க. அதாவது பூஜை ரூம் ஃபுல்லும் ரொப்பிடுவாங்க. எனக்கு பூஜை அறைன்னு ஒன்று தனி அறையில் இறை ஆற்றல், இறை சக்தி வீட்டில் நிறைஞ்சு இருக்கும்.
அது
இது முக்கியமாக பூஜை ரூமில் வரணும்.
இது
ஒரு சில வீடுகளில் நம்ம குத்தம் சொல்கிறது கிடையாது, மற்றவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சில வீடுகளில் இந்த மாதிரியும் நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா அப்படின்னு நாங்கள் சொல்கிறது.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, astrologer Dr.Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். மேடம் வந்து பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர், அதே சமயத்துல ஜோதிடர். ஸோ ஜோதிட ரீதியா மேடம் நீங்க பார்க்கணும்னாலும் இல்லை மருத்துவ ரீதியா மேடம் நீங்க சந்திக்கணும்னாலும் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையிலையும் திருப்பத்தூர்லையும் மேடம் நீங்க தாராளமா சந்திக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டு இருக்கு. இன்னைக்கான டாபிக் பத்தி மேடம்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், நிறைய நல்ல பதிவுகள், பூஜை முறைகளை பத்தி, நிறைய பரிகார முறைகளை பத்தி நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில பூஜை அறையில தப்பி தவறி கூட இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செஞ்சிடவே கூடாது, அப்படி செஞ்சோம் அப்படின்னா தன லாபம் வந்து குறைஞ்சிடும் அப்படின்னு எந்த விஷயம்லாம் நீங்க சொல்லுவீங்க மேம்?
முதல்ல வந்து பாருங்கம்மா, பூஜை அறையை சுத்தபத்தமாக வச்சுக்கணுமா. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, பூஜை அறை நான் நிறைய கோயிலுக்கு போகிறேன், அங்கங்கே போகும்போதெல்லாம் ஏதாவது ஒரு ஃபோட்டோ. இப்போ ஒன்றும் இல்லைம்மா, ஒரு ஸ்தலத்துக்கு போகிறோம், அந்த ஸ்தலம் பெருமாள் ஸ்தலம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஒரு ஃபோட்டோ வாங்கிப்பாங்க. அதே பெருமாள் ஸ்தலம் 10 போவாங்க, 10லேயும் ஒரு ஒரு ஃபோட்டோ. அது வந்து பாருங்கள், 10 அவதாரமே வந்துட்டு இருக்கும் அதில், அந்த மாதிரி ஃபோட்டோ வச்சுப்பாங்க. பரமேஸ்வரன் எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் போகிறாங்களோ அந்தந்த கோயிலில் அந்த ஈசனோட ஃபோட்டோ வைக்குது இல்லைங்களா? அந்த கர்ப்பகிரகத்தில் இருக்க பகவானோட ஒரு விக்கிரகமே விற்கோ இல்லைன்னா ஃபோட்டோ விற்கோ, அதை வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஆக இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து வீடு ஃபுல்லும் ரொப்பிடுவாங்க. அதாவது பூஜை ரூம் ஃபுல்லும் ரொப்பிடுவாங்க. எனக்கு பூஜை அறைன்னு ஒன்று தனியாக இருக்குது, அதனால் நான் நிறைய ஃபோட்டோ வைக்கிறேன், தப்பு இல்லை, நம்ம வந்து வச்சுக்கலாம். ஆனால் அதை பராமரிக்கிறது அப்படின்றது செய்ய மாட்டாங்க. பராமரிக்காமல் நம்ம வழிபாடு பண்ணாமல் அந்த ஃபோட்டோ வச்சு கூட எந்த பிரயோஜனமும் இல்லை இல்லைங்களா? நீங்கள் வந்து பாருங்கள், வழிபாடு பண்ண இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறோம், நம்ம ஒரு விக்கிரகம் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த விக்கிரகத்தை வந்து முறையாக பிராண பிரதிஷ்டை அப்படின்னு பண்ணுவாங்க, பண்ணி உயிர் கொடுப்பாங்க. இப்போ நம்ம வீட்டிலலாம் அந்த முறையாக அது வந்து கோயில்களில் கர்ப்பகிரகத்துலலாம் அந்த பிராண பிரதிஷ்டை பண்ணி அந்த விக்கிரகத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிரதிஷ்டை பண்ணுறது, அதுக்கான நிறைய வழிபாட்டு முறைகள் நம்ம பண்ணுறது, இதெல்லாம் இருக்குது. 48 நாள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வழிபாடு பண்ணி அதுக்கப்புறம் அந்த விக்கிரகத்தினோட பவரை ஏற்றி அதை தெய்வமாக மாற்றுறது, இப்படி நிறைய விஷயம் இருக்குது. ஆனால் வீட்டில் நம்ம அப்படி செய்யறது இல்லை இல்லைங்களா? நம்ம ஒரு ஃபோட்டோ வாங்கிட்டு வரோம், ஒரு விக்கிரகம் வாங்கிட்டு வரோம். அப்போ அந்த வீட்டில் இருக்க அந்த விக்கிரகத்துக்கு எப்படி உயிர் வரும் அப்படின்னா, நம்ம தினம்தோறும் வழிபாடு பண்ண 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 அந்த விக்கிரகத்துக்கு உயிர் வந்துடும். உயிர் வந்து அந்த விக்கிரகத்தில் தெய்வம் குடியிருக்க ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? இப்போ நீங்கள் ஃபோட்டோஸ்லாம் நிறைய வாங்கிட்டு வந்துடுறீங்க, அதை நீங்கள் மாட்டி வைக்கிறீங்க, ஆனால் வழிபாடே பண்ணுறதில்ல அப்படின்ற பட்சத்தில் அது வந்து பாருங்கள், கடவுள்னோட ஒரு ஜஸ்ட் ஒரு இமேஜ் அப்படின்னு தான், பிம்பம் அப்படின்னு தான் சொல்லலாம். அது வந்து கடவுள் அதில் குடியிருக்க மாட்டார். அப்போ கடவுள் அதில் குடியிருக்கணும் அப்படின்னா நீங்கள் நிறைய வழிபாடு பண்ணணும். புரியுதுங்களா?
ஆக என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும்? முதல்ல பூஜை ரூம் அப்படின்னு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பூஜை ரூம் ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். அதில் ஒட்டடை அப்படின்றது கண்டிப்பாக இருக்கவே கூடாது. வெளிச்சம் அப்படின்றது நிறைஞ்சு இருக்கணும். அதுவும் பூஜை ரூமில் சூரிய ஒளிக்கதிர்கள் நம்மளுக்கு படணும், சூரிய வெளிச்சம் படணும். இது வந்து பூஜை ரூமில் மட்டும் இல்லைங்க, அதாவது உடம்புலையும் படணும். அதுக்கும் மேலே வீடுகளில் சூரிய ஒளிக்கதிர்கள் படுது அப்படின்னா தான் அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நேர்மறை ஆற்றல்கள், நேர்மறை சக்திகள் நிறைஞ்சு இருக்கும். எதிர்மறை ஆற்றல்கள் இல்லாமல் இருக்கும். ஒரு சிலர் வந்து பாருங்க, வீடு ஜன்னல் ஃபுல்லும் ஸ்க்ரீன் போட்டுட்டு இருப்பாங்க. கரெக்டு தான், ஸ்க்ரீன் போடுறது நல்லது தான். ஆனால் பகல்லே வந்து பாருங்க, லைட்டே போட மாட்டாங்க. ஸ்க்ரீன் மொத்தத்தையும் போட்டுட்டு இருட்டாக இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா கரண்ட் பில் மிச்சம் ஆயிடுது அப்படின்னு நினைக்கிறது உண்டு. எனக்கு வெளிச்சம் நிறைய பிடிக்கிறது இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் உண்டு. ஆக அது வந்து செய்யாதீங்க. எப்பயுமே வீடு வெளிச்சமாக இருக்கணும். சூரிய கதிர்கள் வீட்டுக்குள்ளே நிறைய வரும்போது மட்டும்தான் நம்மளுக்கு உடல் அளவுலையும் ஆரோக்கியம் அப்படின்றது இருக்கும், மனதளவுலையும் ஆரோக்கியம் இருக்கும். அதுக்கும் மேலே இறை ஆற்றல், இறை சக்தி வீட்டில் நிறைஞ்சு இருக்கும். இது முக்கியமாக பூஜை ரூமில் வரணும், சரிங்களா? எங்கள் வீடு அமைப்பே அப்படி இல்லையேம்மா, சூரிய ஒளிக்கதிர்கள் நேராக வராது அப்படின்ற பட்சத்தில் பிரச்சனை இல்லை. வெளிச்சமாவது சூரிய வெளிச்சமாவது வீட்டுக்குள்ளே வரணும். அதில் கொஞ்சம் கவனம் அப்படின்றது செலுத்திக்கோங்க, சரிங்களா? இது மொதல் விஷயம். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, இந்த பூஜை ரூமில் தினம்தோறும் நம்ம ஒரு 20 ஃபோட்டோ வச்சுக்கணும். 20 ஃபோட்டோக்கும் நம்ம பூ அப்படின்றது வைக்கணும். நாங்கள் 40 ஃபோட்டோ வச்சுருக்கோமா, 40 ஃபோட்டோக்கும் பூ வைக்க முடியாது அப்படின்ற பட்சத்தில் உண்மைதான், ஆன்மீகத்துலேயும் தொய்வு அப்படின்றது சகஜம் தானே. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, பிரதானமாக நம்ம சில தெய்வங்களை வழிபாடு பண்ணுவோம் பார்த்தீங்களா? அந்த பிரதானமாக நம்ம வழிபாடு பண்ணுற தெய்வங்களுக்கு மட்டும் தினம்தோறும் பூ அப்படின்றது வச்சுக்கணும். வாரத்தில் அந்த தினம்தோறும் பூ வைக்கிறீங்க, மறுநாள் அந்த பூவை எடுத்துடணும். திருப்பி பழைய பூவே வைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா பழைய பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறை ஆற்றல்களை வந்து நிறைய ஈர்க்கக்கூடிய சக்தி அப்படின்றது நிறைய பழைய பூக்களுக்கு உண்டு. சிலர் வந்து பாருங்க, இன்னைக்கு வச்சுடுவாங்க, ஒரு மாதம் கழிச்சு தான் அந்த பூவெல்லாம் எடுப்பாங்க. ஒரு சிலர் இந்த தீபாவளிக்கு வச்சு அடுத்த தீபாவளி தான் எடுப்பாங்க. அதுவாக காஞ்சி கீழே விழுந்தால் தான் எடுத்து போடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் செய்யக்கூடாது. ஆக இது ஒன்று பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பாருங்க, நம்ம தினம்தோறும் காலை மாலை இரு நேரமும் விளக்கு ஏற்றணும் அப்படின்றது நம்ம ஒரு கொள்கையாகவே வச்சுக்கணும். நம்ம எப்படி காலையில் மத்தியானம் நைட்டு சாப்பிட்றோம், அந்த மாதிரி 2 நேரமும் விளக்கு ஏற்றணும். அந்த விளக்கு ஏற்றும் போது நம்ம என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு முறையும் அந்த விளக்கை நம்ம வாஷ் பண்ணிட்டு ஏற்றலாம், அதாவது கழுவிட்டு ஏற்றலாம். இப்போ ஒரு சிலர் வந்து பாருங்க, வீட்டில் வந்து அகல் விளக்கு மட்டுமே ஏற்றுவாங்க. அந்த மாதிரிப்பட்டவங்க தினம்தோறும் அந்த விளக்கை கழுவிடுங்க, சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் வச்சு புது திரி போட்டு ஏற்றுங்க. இல்லைம்மா நாங்கள் வந்து வாரத்தில் 2 நாள் கழுவுவோம், அப்போ பிரச்சனை இல்லை. நம்ம வந்து வாரத்தில் 2 நாள் நீங்கள் கழுவிட்டு ஏற்றணும். ஒரு சில வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாசி படிஞ்சிடும். இது ஒரு சில வீடுகளில் நம்ம குத்தம் சொல்கிறது கிடையாது, மற்றவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சில வீடுகளில் இந்த மாதிரியும் நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா அப்படின்னு நாங்கள் சொல்கிறது. யார் வீட்டையும் நம்ம குறை சொல்கிறதும் இல்லை, யாரையும் நம்ம குத்தம் சொல்கிறதும் இல்லை. அது இதையும் நல்ல தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஒரு சில வீடுகளில் நீங்களே பார்த்துருப்பீங்க, பாசி படிஞ்சிட்ருக்கோம்.
அந்த காமாட்சி அம்மன் விளக்க தொட்டா பிசு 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 பிசுன்னு இருக்கும். எண்ணெய் வந்து ரொம்ப நாள் ஊறி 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 பிசு பிசுன்னு இருக்கும். கழுவவே மாட்டாங்க. அந்த மாதிரி கழுவாமல் விளக்கேற்றக்கூடாது. வாரத்தில் 2 முறையேனும் கழுவிட்டு சுத்தபத்தமாக விளக்கேற்றணும். ஒவ்வொரு நாளும் புது திரி போடுறது விசேஷம். பழைய திரி இருக்குது அப்படின்னா அதையே போட்டு ஏற்றாதீங்க. சுட்ட எண்ணெயை ஊற்றி ஏற்றாதீங்க. அதாவது நேற்று வந்து நம்ம எண்ணெய் வந்து ஊற்றணும், அந்த எண்ணெயே திருப்பி கொஞ்சோண்டு கீழே தட்டெல்லாம் இருக்குது, அந்த எண்ணெயிலே கீழே இறஞ்சிட்ருக்கு, கீழே சிந்திட்டுருக்கு, அதை வழித்து போட்டு திருப்பி கொஞ்சம் புது எண்ணெயை ஊற்றி ஏற்றது, அது செய்யக்கூடாது. ஒவ்வொரு முறையும் நம்ம புது எண்ணெய் ஊற்றி ஏற்றணும். இதையும் நீங்கள் வந்து கடைப்பிடிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாளானா நம்ம வந்து பாருங்கள் தூபம் சாம்பிராணி அப்படின்றது காமிக்கணும். சாம்பிராணி போட்டால் வீடு கருப்பாயிடுது அப்படின்ற பட்சத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தூபம் இப்போ எத்தனையோ விற்கிது, ஒரே ஒரு தூபமான தினம்தோறும் ஏற்றி வச்சிடுங்க. இந்த தூபம் ஏற்றி வைக்கிறதுல நிறைய விஷயம் இருக்குது. காற்றை சுத்தம் பண்ணுது, காற்றில் இருக்க மாசை போக்குது, அதுக்கும் மேலே நம்ம எதிர்மறை ஆற்றல்கள் வீட்டில் தங்க விடாமல் பாதுகாக்குது அப்படின்றதும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நேர்மறை சக்திகளை ஈர்க்குது அப்படிம்பாங்க. அதே மாதிரி நம்ம தினம்தோறும் வழிபாடு பண்ணும்போது தலைவாசலுக்கு நம்ம கண்டிப்பாக தூப தீப கற்பூரம்ன்றது காமிக்கணும். காரணம் என்ன அப்படின்னா தலைவாசலில் வந்து பாருங்கள் கும்ப தெய்வங்கள் குடியிருக்காங்க. அதுக்கும் மேலே நம்ம குலதெய்வம் தலைவாசலில் தான் குடியிருக்கும். இந்த குலதெய்வத்தை வந்து பார்த்திங்கன்னா மாதம் ஒரு முறை நம்ம வீட்டுக்குள்ளே அழைச்சி பூஜை ரூமில் அந்த குலதெய்வத்துக்கு உரிய நாள், உதாரணம் இப்போ முருகப்பெருமான் இருக்காரு அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகை தோறும் அவரை அழைச்சி அவருக்கு நம்ம வந்து நிவேதனம் அப்படின்றது கொடுக்கணும். ஆனால் தினம்தோறும் அவருக்கு தூப தீபம் காமிச்சு பூ போட்டு வழிபாடு அப்படின்றது பண்ணணும். இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி தினம்தோறும் வீட்டில் பூஜை செய்கிறோம் அப்படின்னும் போது மணி அப்படின்றது கண்டிப்பாக அடிக்கணும். அதே மாதிரி நிவேதனம் அப்படின்றதும் கண்டிப்பாக செய்யணும். ஏதாவது நிவேதனம் ஒரு நாளைக்கு ஒரு முறையான ஏதாவது ஒரு கிளாஸ் பால் வைங்க. இல்லைன்னா நம்ம சாதம் செய்கிறோம் பார்த்தீங்களா, அந்த சாதத்தை அப்படியே எடுத்து போய் வச்சு குண்டானோடு வச்சு ஒரு கொஞ்சம் நெய் அதில் போட்டு அந்த சாதத்தை நிவேதனமாக வைக்கலாம். ஏன்னா இந்த சாதத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா மகா நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக அது ஒன்று செஞ்சுக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி பாருங்கள், பூஜை ரூமில் போயிட்டு தலை வாடுறது, பூஜை ரூமில் முடி விரித்து போட்டு நம்ம வந்து விளக்கேற்றுறது செய்யக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா முடி விரித்து போட்டு விளக்கேற்றுறதும் நம்ம செய்யலாம், அது ஒரு சில தெய்வங்களுக்கு. உதாரணம் நம்ம இப்போ வந்து மாதங்கி தாயாரை வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா தலைமுடி நல்லா வந்து கட்டி பூ வச்சுருந்தீங்களா கூட முடியை விரிச்சு விட்டு போய் விளக்கேற்றுங்க அப்படிம்போம். மாதங்கி தாயாரோட வழிபாடு அப்படின்னு ஒரு சில தெய்வங்களோட வழிபாடு ஒரு சில மாதிரி விஷயங்கள் இருக்க தான் செய்து, அது சூக்ஷமோ அந்த மாதிரி சொல்லுவோம். பரமேஸ்வரனை வழிபாடு பண்ணுறவங்களுக்கு கணக்கு கிடையாது. பொதுவாக சுமங்கலி நல்லா வந்து பாருங்க குங்குமம் வச்சு பொட்டு வச்சு விபூதி வச்சு காலில் கொலுசு போட்டு மெட்டி போட்டு நல்ல நல்ல ஒரு வஸ்திரம் போட்டு கையில் கண்ணாடி வளையல் போட்டு தீர்க்க சுமங்கலியாக நல்ல பூவோடும் பொட்டோடவும் விளக்கேற்றணும் அப்படின்ற ஒரு விதி இருக்குது. பரமேஸ்வரனை கும்பிட்றவங்களுக்கு எந்த விதியும் கிடையாது. எல்லாமே இருக்குது, எதுவுமே இல்லை. அதுதான் ஈசன் நிர்மாலயம். அவங்க சிவனடியார்கள் எதுவுமே போடாமல் 3 பட்டை மட்டும்தான் போட்டிருப்பாங்க, அதை தான் அவங்க விருப்பப்படுவாங்க.
எனக்கு எதுவும் வேணாம். நான் வெளி உலகத்துக்காக நான் வந்து பாரு, நான் வெளி உலகத்தில் இருக்கேன், நான் வெளி உலகத்துக்காக நல்ல புடவை கட்டியிருக்கேன், பூ வச்சிருக்கேன், லிப்ஸ்டிக் கூட போட்டிருக்கேன். ஆனால் வீட்டில் நான் இருக்கிறேன் அப்படின்போது 3 பட்டை தான் போட்டிருப்பேன். இந்த மாதிரி தான் சிவனடியார்களோட மனசு. அவங்களோட மனசுல சிவனை தவிர வேற எதுவுமே இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு பெருசாக அழகு, ஆடை, அலங்காரம் இதெல்லாம் நாட்டம் இருக்காது. இருந்தாலும் சமுதாயத்தில் அவங்க ஒரு தொழிலில் இருக்காங்க, ஒரு படிச்சுட்டு ஒரு வேலை செய்கிறாங்க அப்படின்னும் போது சமுதாயத்தில் அப்படி நம்ம போக முடியாது இல்லையா? என்ன இவங்க டாக்டரா, இவங்க பரதேசி மாதிரி இருக்காங்களே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஆக அந்த மாதிரி உலா வரக்கூடிய சிவனடியார்கள் எத்தனையோ பேர் இருக்க தான் செய்கிறாங்க. இப்போ நானே வீட்டில் இருந்தால் அப்படி தான் இருப்பேன். ஒரு பழைய நைட்டி போட்டு ஒரு கொண்டை போட்டுட்டு இருப்பேன், அவ்வளோதான். 3 பட்டை மட்டும் எப்பயுமே போட்டுட்டு இருப்பேன். ஏன்னா சிவனடியார்களுக்கு விபூதி அப்படின்றது ரொம்பவே பிடிக்கும். வெளியே பேஷண்ட் அப்படி பார்க்க முடியாது இல்லைங்களா? இப்போ இன்டர்வியூ கொடுக்குறேன், இன்டர்வியூ கொடுக்கும்போது அப்படி வந்து கொடுக்க முடியாது இல்லையா? சேனல்காரங்களே யோசிப்பாங்க இல்லை, என்ன இந்த அம்மா பரதேசி மாதிரி வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு. ஆக சிவனடியார்களுக்கு இதெல்லாம் கணக்கு இல்லை. நம்ம இப்போ பூஜை ரூமில் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் கடைப்பிடிக்கணும். இதுக்கும் மேலே நிறைய விஷயங்கள் இருக்குது கடைப்பிடிக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு ஒரு பதிவுலையும் நம்ம சொல்லலாமா.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். பூஜை அறையில என்னெல்லாம் செய்யக்கூடாது, என்னெல்லாம் செஞ்சா ரொம்ப சிறப்பா இருக்கும் குடும்பம் அப்படின்னு அழகான பதிவா கொடுத்ததற்கு நன்றி மேம்.
நன்றி.